Hello guys, welcome to Exams Daily. So உங்கள நிறைய பேரு TET paper one paper two எழுதி கிளியர் பண்ணிருப்பீங்க. சோ அதுக்கப்புறம் இதை வச்சு என்ன பண்றதுன்னு இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. சோ அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. நீங்க ஆல்ரெடி டெட் பேப்பர் ஒன் இல்ல டெட் பேப்பர் டூல நீங்க கிளியர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட எலிஜிபிலிட்டி. ஆனா அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட நியமன தேர்வு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். அதை பத்தின நிறைய அப்டேட்ஸ் இல்ல, ஓகேங்களா? அப்ப நீங்க டெட் பேப்பர் ஒன்ல கிளியர் பண்ணிட்டீங்கன்னா எஸ்ஜிடி எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுவீங்க. பேப்பர் டூல கிளியர் பண்ணும்போது யூஜிடிஆர்பின்னு சொல்லக்கூடிய எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுவீங்க. சோ இதுக்கான சிலபஸ் என்ன, இது எங்க போய் படிக்கிறது அப்படின்ற ஐடியாவே நிறைய பேர்கிட்ட இல்லாம இருக்கு, சரியா? நாம என்ன பண்றோம் அப்படின்னா உங்களுக்கு எஸ்ஜிடி அண்ட் யூஜிடிஆர்பிக்கான online classes, special online classes நம்ம வர மண்டேல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். சோ நீங்க கால் பண்ண வேண்டிய number eight nine four zero four double zero one five four. உங்களுக்கு எங்க படிக்கணும், எதை படிச்சா நீங்க ஈஸியா ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையுமே நாங்க உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். Because already நம்மளோட ஸ்டூடெண்டே தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பேர் டெட்ல கிளியர் பண்ணிருக்காங்க. சோ அவங்களோட கிளாஸ், அவங்கள நிறைய பேர் நம்ம கிட்ட யூஜிடிஆர்பி அகைன் ஜாயின் பண்ணி அவங்களுக்கான கிளாஸஸ் அண்ட் ஃப்ரெஷ்ஷா நீங்க ஜாயின் பண்றீங்கனாலும் ஒரு சூப்பர்வான ஆஃபர்ல நீங்க ஜாயின் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? சோ இந்த ஆன்லைன் கிளாஸஸ் எஸ்ஜிடிக்கு மட்டும் இல்லாம யூஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் நீங்க Tamil, English, maths, physics, botany, zoology, chemistry, history, geography, so இந்த கேட்டகரியில எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறோம். ஆன்லைன் கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு night seven to nine classes வரும். நீங்க லைவ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெக்கார்டட் வீடியோஸாவும் பாத்துக்கலாம். இதுக்கான புக் மெட்டீரியல்ஸ் நீங்க எது படிக்கணுமோ அது எல்லாமே நோட்ஸா கிளியரா எப்படி நீங்க படிச்சா உங்களுக்கு அது கரெக்டா இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு தெளிவா நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சோ அந்த மெட்டீரியல்ஸ் நீங்க படிச்சாலே போதும், நீங்க ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். And test pack also available. இது எல்லாமே உங்களுக்கு சூப்பர்பான அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்ம கொடுக்குறோம், ஓகேங்களா? சோ ஆன்லைன் கிளாஸ்க்கு நீங்க கால் பண்ண வேண்டிய number eight nine four zero four double zero one five four. ஒரு சூப்பர்பான ஆஃபர் இருக்கு. நம்மளோட வீடியோ அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து eight nine four zero four double zero one five four நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா நீங்க கால் பண்ணும்போது இந்த மாதிரி யூடியூப் வீடியோ பார்த்து நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. சோ மறந்துடாதீங்க டெட் கிளியர் பண்றது. ஏன்னா அடுத்த வருஷம் ஆஹ் இந்த எஸ்ஜிடி யூஜிடிஆர்பியே வந்து பாத்தீங்கன்னா இனி ஒரு டூ இயர்ஸ்க்கு வராது அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க, ஓகேவா? அப்ப இந்த வருஷம் இந்த எக்ஸாம் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு வராதுன்றப்ப ஒரு வாய்ப்பு இப்பதான் இருக்கு. அந்த வாய்ப்பை நம்ம கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். சோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா ஏன்னா ஆனுவல் பிளானர் விட்டுட்டாங்க இல்லையா? சோ அப்ப இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிட்டு கண்டிப்பா இந்த எக்ஸாம்லயே எல்லாரும் கிளியர் பண்ணிடணும். அதுதான் நம்மளோட ஆசையும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரு டெட் எக்ஸாம் இல்ல நான் டெட்டே கிளியர் பண்ணலன்னா உங்களுக்கு டெட் கிளாஸ்மே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சோ டெட் கிளாஸ்க்கும் நீங்க கால் பண்ணலாம். Same number eight nine four zero four double zero one five four. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் டெட் கிளியர் பண்ணிட்டாங்க, paper one paper two clear பண்ணிட்டாங்க, நெக்ஸ்ட் லெவல் யூஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன்ஸ்க்காக S G T examination நியமன தேர்வுகள் அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணி உடனே நம்ம கூட ஜாயின் பண்ண சொல்லுங்க. உங்களுக்கு தேவையான ஃபுல் ஃபிளெஜ்டா முக்கியமா எல்லாருமே கேக்குறீங்க தமிழ் மீடியம் அவைலபிளானு, கண்டிப்பா தமிழ் மீடியம் அவைலபிள் தான். சரியா? சோ இது எல்லாத்துக்குமே நம்ம உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியமும் அவைலபிள், தமிழ் மீடியமும் அவைலபிள். சோ தமிழ் மீடியம் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் தான். மிஸ் பண்ணாதீங்க, கால் பண்ணுங்க eight nine four zero four double zero. கண்டிப்பா இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. யூஜிடிஆர்பி பத்தின தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys, bye. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. Thank you.